வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சிறுவாபுரி முருகனுக்கு அரோகரா. அருட்கவி கூசே ராமசாமி ஐயா அவர்கள் எழுதிய சிறுவாபுரி முருகன் பாடல். சிறுவாபுரியில் முருகா உனது சிந்தை இறங்காதோ, நல்ல செய்தி வழங்காதோ. நீ பெறுவாய் தமிழை தருவாய் அருளை பேரம் சரியிலையோ, எனது பெருமான் நீ இலையோ. சிறுவாபுரியில் முருகா உனது சிந்தை இறங்காதோ, நல்ல செய்தி வழங்காதோ. நீ பெறுவாய் தமிழை தருவாய் அருளை பேரம் சரியிலையோ, எனது பெருமான் நீ இலையோ. வாய் பேசாத ஊமையும் உனது வாசலில் பேசியதா, கவிதை வண்ணம் பாடியதாம். இந்த சேய் பேசி வரும் பேச்சில் முருகா சிலையாய் ஆயினையோ, ஊமை செவிடாய் போயினையோ. சிறுவாபுரியில் முருகா உனது சிந்தை இறங்காதோ, நல்ல செய்தி வழங்காதோ. நீ பெறுவாய் தமிழை தருவாய் அருளை பேரம் சரியிலையோ, எனது பெருமான் நீ இலையோ. வேலால் நடந்த கதையது உன் கதை விந்தை கதையாகும், உலகம் வியந்து துதி பாடும். இன்று காலால் நடந்த கதையது என் கதை கண்ணீர் கதையாகும், உலகம் கண்டு நகையாடும்.
சிறுவாபுரியில் முருகா உனது சிந்தை இறங்காதோ, நல்ல செய்தி வழங்காதோ. நீ பெறுவாய் தமிழை தருவாய் அருளை பேரம் சரியிலையோ, எனது பெருமான் நீ இலையோ. எத்தனை எத்தனை தாயார் வயிற்றில் ஏழை கிடந்தேனோ, முருகா இங்கு பிறந்தேனோ. நான் எத்தனை எத்தனை பல பல சுகத்தில் இதயம் கவித்தேனோ, இடர் எய்தி துடித்தேனோ. சிறுவாபுரியில் முருகா உனது சிந்தை இறங்காதோ, நல்ல செய்தி வழங்காதோ. நீ பெறுவாய் தமிழை தருவாய் அருளை பேரம் சரியிலையோ, எனது பெருமான் நீ இலையோ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சிறுவாபுரி குமரனுக்கு அரோகரா. பாலசுப்பிரமணியனுக்கு அரோகரா.
நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.